நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இப்போ நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொங்கணாபுரம், சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கிறோம். இன்றைக்கி வாங்க உள்ளுக்குள்ளே போய் வீடியோவில் போய் சந்தையில் வந்து கிடாயி ஆடு என்னென்ன ரேட்டுக்கு போகுது, எப்படி என்னங்கிறது எல்லாமே பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா, இதெல்லாம் வந்து செம்மறி கிடாய்ங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பதினெட்டு ரூபா சொல்லியிருந்தார். இவர் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஐநூறு கேட்டுட்ருக்காரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டாடுங்க. இது வளர்ப்பறதுக்கு ஆகாதுங்க. இது கறிக்கு தேவையான இதெல்லாம் ஆடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோட கடைசியில் தான் இருக்குது அந்த ஆ சென்னையாடு குட்டியோட. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கறிக்கு தேவையான ஆடுங்க. இப்போ கறி கடைக்கு, இப்போ கோயில் விசேஷம், இந்த மாதிரி கறிக்கு தேவையானவங்களாம் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடையெல்லாம் பார்த்திங்கன்னா பத்தொம்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாருங்க. இதெல்லாம் கேட்குறீங்க பதினஞ்சு பதினாறு கேட்டுருந்தாங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா பதிமூணு ரூபா பன்னெண்டு ரூபா சொல்லிட்டு இருந்தார். இவங்க ஒம்பது ஒம்பதரை கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் வாங்கி வியாபாரி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அறுப்புக்கு போகிற ஆடுங்க. இதெல்லாமே ஆடு இந்த கிடாய் எல்லாமே ஞாயிற்றுக்கிழமைக்கு நாளைக்கு எல்லாம் வெட்டுக்குன்னு சொல்லி நான் வியாபாரி கறி கடைக்காரர் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஆடு பார்த்திங்கன்னா வளர்த்துற ஆடுங்க. ஆடும் இந்த குட்டி ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிறவு குட்டிங்க. இப்போ அந்த ஆடு பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க. இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அந்த குட்டி ஒவ்வொரு குட்டியும் சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு கெடா குட்டி, ரெண்டும் பிறவு குட்டிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு ரூபா சொல்லிட்டு இருந்தாருங்க. நம்ம கோயில் விசேஷத்துக்கு, கல்யாணத்துக்கு எல்லாம் வந்து இந்த கடாய் நல்லா நல்லா தரமான கடையாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பன்னெண்டு ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு. சரி, நான் பேசி வாங்கினோம்னா எட்டு ஒம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கறிக்கு தாங்க, வெட்டுக்கு தான், வளர்ப்புக்கெல்லாம் எதுக்கு ஆகாதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வளர்த்துற ஆடு. எப்படின்னா இதெல்லாம் வந்து செனையாடுங்க. செனையாடு குட்டியோட ஆடு. செனையாடு பார்த்திங்கன்னா பதினோருவா, பதின பன்னெண்டு பன்னெண்டு ஐநூறு சொல்கிறாரு. ஆடு வந்து சைஸை பொறுத்துங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நம்பர் வாங்கிட்டு போகிறாங்க கசாப்பு கடைக்காரர். கசாப்புக்கு நாளைக்கு அறுக்கிறதுக்கு இதெல்லாம் வாங்கி வண்டியில் ஏற்றுறதுக்கு ரெடியாக கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் வெட்டாடு தாங்க. இதெல்லாம் கறிக்கு ஆகாது. இல்லை க சாரி வளர்ப்புக்கு ஆகாது. இதெல்லாம் வந்து நம்ம கறிக்கு ஆகிறதான் நம்ம வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரிங்க வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வேறு சந்தைக்கு, நங்கவள்ளி சந்தைக்கு நாளைக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிறாங்க. ம பாதியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு கசாப்பு கடைக்கு வெட்டுறதுக்காக வாங்கி அறுக்கிறதுக்கு வாங்கி வச்சுருக்குங்க அப்படின்னு சொன்னாருங்க. இந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பின்னாடி இருக்கிற சந்தை எல்லாமே சந்தைக்கும் பின்புறமாக தான் நம்ம அந்த சினையாடு, வெள்ளாடு, செம்மறி ஆடோட சினையாடு, குட்டி ஆடு இது எல்லாமே வந்து நம்ம சந்தையோட பின்பக்கமாக இருக்குங்க. அந்த சைடு வந்து பார்த்தோம்னா இது மாதிரி இந்த வளர்ப்புக்கு தேவையான செம்மறி ஆடு, ஆட்டோ ஆடு, செ சினையாடு, இல்லை குட்டியோட வேணும்னாலும் வந்து வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா சொல்லிகிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் பாருங்கள், குட்டியோடையே இருக்குது ஆடு. ஆடுலாம் கைப்பழக்கமான ஆடு தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வளர்த்துறது இல்லைங்க. ஒரு பத்து இருபது ஆடை வச்சு வளர்த்துறதில்ல. இதெல்லாம் கைப்பழக்க ஆடு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் கட்டி வச்சு மேய்க்கிற ஆடு தான். ஒன்றும் அந்த அளவுக்கு மிரளி இருக்காதுங்க. நம்ம வீட்லேயே ஒரு ஆடு ரெண்டு ஆடு விருப்பப்பட்டு வளர்த்துறீங்க, இது மாதிரி போய் வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க அந்த வியாபாரி. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சினையாடு தாங்க மேக்ஸிமம். பாருங்கள், இதெல்லாம் குட்டியோடு இருக்குது. நம்ம பக்கத்தில் ஒரு அண்ணன் வந்து வாங்கினார், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினார். கெடா குட்டி மூணு மாதம் குட்டியோட வாங்கினாருங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுங்க. அவங்க பதிமூணு ரூபாயா இல்லை பதினாறுரூவா சொல்லியிருந்தாருங்க. பதினாறு ரூபாய்க்கு சொல்லி இவங்க ஃபைனலாக பன்னெண்டு ஐநூறுக்கு வாங்கியிருந்தாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினையாடுங்க. ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் குட்டி போட்டுறணுங்கிற மாதிரி அவர் வியாபாரி சொல்லியிருந்தார். இப்போ நம்ம வந்து பார்த்தோங்கன்னா நம்ம ஆடு வேணுங்கிறவங்க வந்தோம்னா நம்ம நம்ம கொங்கணாபுரம் சந்தையிலே வாங்கிக்கலாங்க. ரேட்டு கொஞ்சம் சொல்லுவாங்க, நாம் கொஞ்சம் பேசி கட்டுப்படி ஆகிற ரேட்டுக்கு நம்ம வாங்கிக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு தேவையோ அது மாதிரி ரேட்டுக்கு வாங்கிக்கலாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம இது பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சு ரூபா சொன்னார். இந்த குட்டியும் ஆடுமே. இது ஒரு பிறவு குட்டி, இந்த பக்கம் இருக்கிறது ஒரு கெடா குட்டிங்க. இது மூணு மாதம் வளர்த்துனோம்னா மூணு நாலு மாதம் நம்ம வாங்க வளர்த்துனோம்னா இப்போ அந்த ரேட்டு கெடாயி விற்றுடலாம். ஒரு ரெண்டு ஈத்து போச்சு நம்மளுக்கு ஆடு லாபங்க. ஆ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சினையாடு, நாலு மாதம் மூணு மாதம் சினையலாங்க. இதை பாருங்கள், போட்டதில் ஒரு ப ஒரு வாரத்து குட்டிங்க. இதெல்லாம் வந்து ஒரு வாரத்து குட்டி. நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு இது தேவையானதை வந்து வாங்கிக்கலாம். அவங்க வியாபாரம் எப்பயுமே வந்து ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா சொல்லுவாங்க. நாம் வந்து எட்டு ரூபா ஒம்பது ரூபான்னு போய் நம்ம எதோ கட்டுப்படி ஆகிற ரேட்டுக்கு வாங்கிக்கலாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு குட்டி ஆடும் வாங்கிக்கலாம். செம்மறியிலேயே வந்து ரெட்டை குட்டி ஆடும் இருக்குது, ஒத்த குட்டி போகிற ஆடும் இருக்குது. நம்மளுக்கு எந்த ஆடு வேணுமோ வந்து பார்த்து பிடிச்சி வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பல் சேர்ந்த ஆடுலாம் நம்ம வளர்ப்புக்கு ஆகாதுங்க. ஏ மூணு பல் நாலு பல் ஆடு வந்து பார்த்து பார்த்து நல்லா தரமான ஆடாக பார்த்து மேய்ச்சல் எப்படி எடுக்குது, தண்ணி எப்படி குடிக்குதுன்னு பார்த்துட்டு நல்ல ஆடாக நம்ம கொங்கணாபுரம் சந்தையிலே வந்தீங்கன்னா நல்லா தரமான ஆடாக வாங்கிக்கலாம்.